நீங்கள் கல்லூரியில் படிக்கக்கூடிய பெண்ணா? இது உங்களுக்கான முக்கியமான ஒரு பதிவு. தமிழக உயர்கல்வித்துறை ஒவ்வொரு மாணவியும் தங்களது மொபைலில் Kaaval Uthavi அப்படின்ற செயலியை பதிவிறக்கம் செய்து பயன்படுத்த சொல்லி அறிவுறுத்தியிருக்காங்க. சமீபத்தில் நடந்த பாலியல் அத்துமீறலை நடைபெற வண்ணம் தடுப்பதற்காக இந்த இந்த செயலியை உங்களோட மொபைலில் பதிவிறக்கம் செய்ய சொல்லி அறிவுறுத்தியிருக்காங்க. இதற்கு நீங்கள் Kaaval Uthavi அப்படின்ற செயலியை ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் இந்த ஆப்பை செட்டிங்ஸில் போய்ட்டு எனேபிள் பண்ணிக்கோங்க. இங்கே இருக்க மாதிரி ஆப்ஷனில் ஓகே பண்ணிவிட்டு உள்ளார போய் செட்டிங்ஸில் நாம் அலோவ் கொடுத்துடணும். கொடுத்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இந்த மொ ஆப்போட மெயின் பேஜுக்கு வந்துடும். இங்கே போய்ட்டு சைன்இன் கொடுங்க. சைன்இன் கொடுக்கும்போது உங்களோட டேட்டாஸ் எல்லாம் கேட்கும். சும்மா first mobile number mobile number enter பண்ண உடனே ஒரு ஓடிபி வரும். வெரிஃபை பண்ணிக்கோங்க. வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களோட பர்சனல் டீட்டெயில், அதாவது name, date of birth, door number, street, intensity, இந்த டீட்டெயில்ஸை நீங்கள் கொடுத்துருங்க. இந்த செயலி பெண்களுக்கானது மட்டும் இல்லை, ஆண்களும் பயன்படுத்திக்கலாம். ஸோ என்னோடய பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாம் இதில் சப்மிட் பண்ணிவிட்டு ஆப்பை வந்து அலோவ் பண்ணுற பர்மிஷன் கேட்கும். அந்த பர்மிஷனை வந்து அலோவ் பண்ணுங்கள். அலோவ் பண்ணிவிட்டு சைன் அப்னு கொடுத்தீங்கன்னா உள்ளார என்ட்ரு ஆகும். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு ஆக்டிவேஷன் கோடு வரும், அதை என்ட்ரு பண்ணிவிடுங்க. கோட் என்ட்ரு பண்ண உடனே உங்களுக்கு அடுத்து நெக்ஸ்ட் ஒரு விண்டோ வரும். இதில் வந்து எமர்ஜென்சி காண்டாக்ட் டீட்டெயில்ஸில் ரெண்டு பேரோட நம்பர்ஸை நீங்கள் தரணும். Name and then numbers. So நான் வந்து ரெண்டு நேமும் நம்பரும் கொடுத்துருக்கேன். அவங்களோட ரிலேஷன் என்னன்றதையும் அதில் என்ட்ரு பண்ணணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட நம்பர் கூட இதில் கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு சப்மிட் பண்ணிவிடுங்க. சப்மிட் பண்ணி முடித்த உடனே உங்களுக்கு இந்த ஆப் வந்து ஆக்டிவேஷன் ஆகிடும். சில பர்மிஷன்ஸ் எல்லாம் கேட்கும், அதை ஓகே பண்ணிக்கோங்க. ஸோ ஓகே பண்ணிட்டீங்கன்னா இந்த ஆப் வந்து உங்களுக்கு ப்ரிப்பேர் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் வந்து யூசேஜுக்கு வந்துடுது இந்த ஆப்பு. இப்போ கேட்டுட்ருக்க பர்மிஷன்ஸ்லாம் நீங்கள் ஓகே பண்ணிட்டீங்கன்னா ஃபைனலாக உங்களுக்கு ஆப் இன்ஸ்டாலேஷன் வந்து கம்ப்ளீட் ஆகிடுது. ஸோ அதை இங்கே வந்து பார்த்திங்கன்னா பர்மிஷன்ஸை வந்து நான் அலோவ் பண்ணிடுறேன்.
ஸோ இப்போ உங்களுக்கு இந்த ஆப் வந்து ரெடி ஆகிடுச்சு. இங்கே தெரிகிற ரெட் கலர் சர்க்கிள் இருக்கு இல்லையா, அவசரம் எமர்ஜென்சின்னு இருக்க அந்த பட்டனை in case of any emergency இருந்தால் இதை கிளிக் பண்ணுங்கள். கண்ட்ரோல் ரூம்லேருந்து உங்களுக்கு கால் வரும். அதே மாதிரி நீங்கள் கால் பண்ணணும்னு நினச்சாலும் இந்த க்ரீன் கலர் கால் பட்டன் அழுத்தினாலும் கால் போகும். அடுத்து உங்களுடைய லொக்கேஷன் ஷேர் பண்ணலாம் வாட்ஸ்அப் வழியாக. தென் வந்து பார்த்திங்கன்னா அதர் சர்வீசஸில் போலீஸ் ஸ்டேஷனை லொக்கேட் பண்ணலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் ரூம் எமர்ஜென்சியை காண்டாக்ட் பண்ணலாம். சைபர் க்ரைம் கம்ப்ளைண்ட்டை வந்து வியூ பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இ பேமெண்ட்டு, டிராஃபிக்கில் நம்ம ஏதாவது சலான் பேமெண்ட் கட்டுற மாதிரி இருந்ததுன்னா ஃபைனு அதையும் கட்டலாம். லாஸ் ஆஃப் டாக்குமெண்ட் டீட்டெயில்ஸை வந்து கம்ப்ளைண்ட் அனுப்பலாம். F I R status and then social மீடியாவில் கனெக்ட் பண்ணுறது, சிஎஸ்ஆர் ஸ்டேட்டஸ், இது எல்லாமே பார்த்துக்கலாம். இந்த ஆப் வந்து ஃபீமேலுக்கு மட்டும் இல்லை, மேலுக்கும் யூஸ் ஆகும். யார் வேணாலும் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். உங்கள் எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் இந்த ஆப் யூஸ் பண்ணி உங்களுடைய கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனை வந்து ஈஸியாக சால்வ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.